தென்பாண்டிய கேரள சிங்கவர ஐந்து விளையாட்டர்களால் நடத்தப்படும் மாபெரும் இந்த அரளிப்பாறை மஞ்சு விரட்டுக்கு ஒரு காயம் ஆரம்பிப்பார்கள் என்பதை மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த எஸ்எம்எஸ் வந்து அது வாட்டு போடு. அந்த அது வாட்டு போடு. கீழே மாட்டுக்கு இருக்கிறார்கள், வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரம் ஆண்டுகள் கிராமத்தில் இன்று பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடைபெறும் தமிழ்
jallikattu காலத்துக்கு வருகின்றது. திருக்காம கோயில் மரியாதை செய்யப்படுகிறது.
தெக்கி பக்கத்துல சொல்லுங்க, பார்வையாளர்கள் லட்சம் பேர் இருக்காங்க. ஒரு ஒரு மாட்டை விடு, மாட்டை விடு, மாட்டை விடு.
போன உள்ள
தயவு செஞ்சு வெளியில கொண்டாங்க.
தள்ளி போய் அவருங்க.
ஓகே, அடுத்த மாடு,
அடுத்த மாடு, அடுத்த மாடு புடிச்சிட்டு வாங்க.
ரெண்டு. ஏ ஒரு மாதிரி மஞ்சோடு முடிய போகுது, மாடு வந்து அனுப்பிச்சு விடுங்க.
ஏ மாடு வருது, ஏ மாடு வருது பாத்து. ஏய் இந்த மாடு இருக்கா?
சபரி உள்ள வந்து கோசு.
இல்ல வேற மாடு. ஏ மாடு புடிச்சா, மாடு புடிச்சா, வாங்க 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 புடிச்சா. புரியுது தம்பி, வாழ்த்துக்கள் சார். இந்த கேட்ல தொங்குற வண்டி எப்படி நிப்பாட்டுங்க சார்? அந்த கேட்ல தொங்குற. டேய் அங்க நின்னு மாடு பிடிக்க கூடாது. வரல சேட்டு, ஏய் தளபதி சேட்டு, ஏய் ஏய் அடிபட்டா உள்ள கூட்டு போயா.
ஒரு வைரமணி, இந்த மாட்டை வெளியே சொல்லுங்க. வாங்க, வண்டியில வாங்க.
மாட்டுக்காரர் இருந்தா கயிறு போடியா, மாட்டுக்காரன் கயிறு போடு, மாட்டை வெளியேத்து.
எனக்கு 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 ஒரு மாடு.
ஏ கேட்ல தொங்காத, கேட்ல தொங்காத.
இப்ப போலீஸ், டேய் வண்டியில வண்டியில. ஓகேவா?
ஆ தம்பி வேமா ஓடியா. ஏய் வாழ பிடிக்காதயா. ஏ கயத்தோட விட்டியா.
ஓ க்ளோஸ் பண்ணுப்பா. மாடு இல்ல. ஏய் இது யாருப்பா? இப்ப ஏய் ஒன்னாந்த அந்த மாட்டை வரதுக்கு
சாலத்தூர் அருண் தேவர் அவர்கள் காலை
சபரி
உதிரிப்பட்டி வினோத் அவர் சேவை மாடு மாடு காரி மாடு எல்லாம் பாஞ்சிட்டு இருக்கு.
அந்த அந்த பேக் கிட்ட பின்னாடி எழுங்க.
ஏ கரு சாத்தியா, கரு சாத்து, ஏ கரு சாத்து,
அந்த பேக் கிட்ட பின்னாடி எழுங்க. பேக் கிட்ட பின்னாடி எழுங்க.
கேடு சாத்து.
அங்க சைன் அடிக்கிறவங்க வெளியே போச்சு.
சார்
மாடு அருமையா விளையாடுது.
பேரிகேட் கீழே போங்க. ஏர் ஃபயர் சர்வீஸ்ல இருந்து வந்திருக்காங்க.
மாப்பிள்ள மாப்பிள்ள அருண் கமிட்டி போடுங்க, கமிட்டி போடுங்க, போதும் கமிட்டி. ஓ கமிட்டி கமிட்டி.
காலாப்பூர் அருண் தேவருடைய மாடு விளையாடி கொண்டிருக்கிறது. தேவர் சோலை அருண் அருண் தேவருடைய மாடு.
அந்த பேரிகேட் இல்லப்பா.
அருண் தேவர், காலாப்பூர் தேவர் சோலை. விக்ரம பேருக்கார இருங்க அப்படியே. ஏய்
மாடு எந்த பக்கம் மாடியா?
ஏங்க தம்பி, ஏய் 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 அவனுக்கு கீழே இறங்க சொல்லுப்பா. ஏய் சாஞ்சுக்கிட்டு இருக்கு சொல்லிட்டு இருக்கோம்ல. ரைட்டு. ஆ
அப்துல்லா
யோகு யோகு ஒரு நிமிஷம்.
கிலாப்பட்டி குமாரமலை வீரப்பன் மாடு. மாட்டின் பெயர் கஜா புயல்.
யோகு
கஜா புயல். ஏ மாடு வருது, மாடு திரும்பி வருதியா? சிங்கம் நாடு ஷேக் அப்துல்லா மாடு காயம் பட்டிருக்காரு, மாடு குத்தி காயம் பட்டிருக்காரு. மஞ்சட்டு முடிஞ்சு இறங்குங்க. நீ மாடெல்லாம் உள்ள கொண்டு வராத. மஞ்சட்டுல முடிஞ்சியா? நீ கட்டுமாட்டுல போய் அவுத்துக்க. எங்க மாடு அவுத்துட்டு இருக்க?
எல்லாம் கிளியர் பண்ணுங்க
தம்பி. மஞ்சள் முடிஞ்சு கேட்ல இருந்து இறங்குங்க.
அந்த முடிஞ்சாச்சு. ஏய் ஆள் காயம் படுறதுக்கு நீங்க மாடு வைக்கிறீங்களா? ஏய் யார் யார் மாடு வைக்கிறது? ஏய்
கேட்டு முன்ன ஆள் பார்த்துட்டு புரியா? கரெக்டா? ரைட், ஓகே, அவ்வளவுதான். கவனமா இருங்க. மாடு எதுக்கு வருது? ஏ தம்பி வரீங்க. வெள்ளை மாடு எதிர்த்தாப்புல வந்துட்டு இருக்கு. மாட்டை பிடிக்கிறத விடு, மாட்டை பிடிக்கிறத விடுங்க. மாசி மகத்தை முன்னிட்டு வெள்ளிப்பட்டி மஞ்சுவிரட்டு பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மதுரை மாவட்டம் வெள்ளிப்பட்டி. யாராவது பார்த்து எடுத்திருந்தீங்கன்னா இங்க உங்க பேர் என்னையா?